Sekar Babu போன்ற அல்லேலுயா பாபுக்கள் நாவடக்கத்தோடு பேசணும். வேற ஜாதியில இருந்து உங்க மகளை ஒருத்தன் காதலிச்சாங்கிறதுனால இங்க எவ்வளவு அட்டூழியம் பண்ணீங்க, அது எல்லாத்துக்கும் Raja is privy to everything. Stalin குடும்பத்துக்கு நேர்ந்து விட்டுருக்கா இந்த தமிழ்நாட்டை.
முதல்வருக்கு சட்டம் தெரியலங்கிறீங்களா?
சட்டம் தெரியலதான். நான் இதை பற்றி பேசினதுக்கு தான் பல பேருக்கு ரொம்ப ஆத்திரம் பொங்கிண்டு வருது. சட்ட விரோதமா ஃபாரின் கரன்சியும் வச்சிருந்து அதுல வந்து போதைப் பொருட்கள் வச்சிருந்து இருந்தார் ஒருத்தர். அவரை வந்து என்டிஏ சர்க்கார் தான் காப்பாத்திட்டு, அதுதான் காரணம். இப்ப அந்த ரஷ்யா உக்ரைன் சண்டையை கூட நிறுத்த யாராவது பேச முடியும்னா பாரத பிரதமர் மாண்புமிகு மோடி அவர்கள் தான் முடியும்னு உலகம் ஏத்துக்குது. அந்த சமயத்துல இந்த சில்லறைத்தனமா பேசுற எதிர்கட்சிகளை பத்தி விருந்துக்கே வரமாட்டேன்னு அழும்பு பிடிச்சா இது என்ன நம்ம மாட்டுக்கு மருந்து போட்டுற மாதிரியா நாக்கு இழுத்து பிடிச்சிட்டு உள்ள ஊத்த முடியுமா? எந்த ஒரு கல்நெஞ்சுக்காரனுக்கும் கூட நடவடிக்கை எடுக்கணும்னு தோணும். அந்த அம்மா என்ன சொல்றாங்க, நான் கொஞ்ச நேரம் முன்னாடி வந்திருந்தா என் முகத்தை கூட என் சொந்தங்கள் பார்த்திருக்க முடியாது.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருப்பவர் பாஜகவின் மூத்த தலைவர் H.RAJA அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் மத நல்லிணக்கமும் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பாகவும் இருக்கிறது. தமிழகம் வளர்ச்சி பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. இதை கெடுப்பதற்காகவே சனாதன கும்பல் வந்து ரத்த கிளறியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னா ஆளுங்கட்சி திமுகவும் கூட்டணி கட்சிகளும் வந்து அவங்களுடைய கருத்துக்களையும் எதிர்ப்புகளையும் தெரிவிச்சிட்டு வராங்க. உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஆமா, கோயம்புத்தூர்ல கணேஷ் சிவாவெல்லாம் கொல்லப்பட்டப்ப தமிழ்நாடு இல்லையா? ஹிந்து முன்னணி மாநில தலைவர் ராஜகோபால் அவர்கள் வீட்டு வாசல்ல வெட்டி கொன்னாங்களே இஸ்லாமிய மதவெறியர்கள், அப்ப அது தமிழ்நாடு இல்லையா? அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சேலம் ரமேஷ் அவர்கள் கொல்லப்பட்டது தமிழ்நாட்டில் தானே.
ஆமா,
என்ன மத நல்லிணக்கம் இருக்கு? ரத்த ஆறு ஓடிக்கொண்டு இருக்கு. கோயம்புத்தூர்ல பார்த்தோம், கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறத 1998 பிப்ரவரி 14 பாரத பெருந்தலைவர் LK Advani அவர்கள் கோயம்புத்தூர்ல பேச வந்தப்ப 59 பேர் கொல்லப்பட்டார்கள், 250க்கும் மேற்பட்டவர்கள் அங்கஹீனப்படுத்தப்பட்டார்கள். அதெல்லாம் தமிழ்நாடு இல்லையா? உங்க திமுக ஆட்சியில திரு மு கருணாநிதி சிஎம் இருக்கிறத நடந்ததுதான் கோயம்புத்தூர் ரத்த களரி.
இங்கே இஸ்லாமிய அடிப்படைவாதம், பயங்கரவாதம் தொடர்ந்து தமிழகத்திலே நடந்து கொண்டு இருக்கிறது. 83 84 திரு ஜனா கிருஷ்ணமூர்த்தி பிஜேபியினுடைய அன்னைக்கு ஆல் இந்தியா வைஸ் பிரசிடென்ட், அவர் திருக்கோவிலூர் சுந்தரம், அதற்கு பிறகு திரு ராமகோபாலன், இவர்கள்லாம் வெட்டப்படலைங்க. என்ன மத நல்லிணக்கம் கிழியறதுன்னு கேட்கிறேன் நான். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம், அதுவும் இந்த சேகர் பாபு போன்ற அல்லேலுயா பாபுக்கள் நாவடக்கத்தோடு பேசணும். Are you not a கிரிமினல்னு கேட்கிறேன் நான் சேகர் பாபுவை. ஆள் கடத்தல், இல்லீகல் கன்ஃபைன்மெண்ட், அந்த சதீஷ நீங்கள்லாம் பெரியாரிஸ்டா? வேற ஜாதியில இருந்து உங்க மகளை ஒருத்தன் காதலிச்சாங்கிறதுனால இங்க எவ்வளவு அட்டூழியம் பண்ணீங்க. அது எல்லாத்துக்கும் Raja is privy to everything. ஏன்னா அந்த சதீஷன் இங்க 60 நாள் திருவள்ளூர்ல சட்ட விரோதமாக சிறைப்பிடித்து வச்சிருந்த பொழுது வெளியில போலீஸ் இருக்கு, ஆனா கோர்ட்டுக்கு கொண்டு போகல. 24 மணி நேரத்துக்கு மேல போலீஸ் வந்து ஒருத்தரை ஸ்டேஷன்ல வச்சுக்க முடியாது. அத்தனை பண்ணியிருக்கீங்க Sekar Babu. I know everything, I have got evidence for everything. அனாவசியமா ராஜா பற்றியோ பிஜேபி பற்றியோ சனாதனம் பற்றியோ வா திறக்காம இருக்கிறது நல்லது.
இப்ப திருப்பரங்குன்றத்துல 144 போட்டதுக்கு அப்புறமும் வேண்டுமென்றே பாஜக மத நல்லிணக்கத்தை அதை வந்து கெடுப்பதற்காகவா இந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறதா அவரும் சொல்லியிருந்தார்.
144 எதுக்காக, எங்க, சட்டம் என்ன சொல்லுது? நான் கேட்கிறேன், தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சருக்கும் போலீஸ் சீஃபுக்கும் சட்டம் தெரியாதா? 144 magistrate can declare 144. Collector executive magistrate அவர் அறிவிக்கலாம்.
ஆமா,
அறிவிச்சா அந்த கலெக்டரோட அதிகாரம் காரைக்குடி வர நீளுமா, திருப்பூர் வர நீளுமா, திருநெல்வேலி வர நீளுமா? என்ன வெக்கங்கெட்ட ஆட்சிங்கிற நான் இந்த ஆட்சி. நீங்க 144 மதுரையில போட்டீங்கல்ல, மதுரையிலையுமே நான் சொல்றேன் சட்டப்படி என்ன, ராஜா இன்னும் 2 பேரோட நடந்து மதுரைக்குள்ள வந்தா நீங்க கைது பண்ண முடியாது. 4 or more persons வந்திருக்கணும், ஆயுதங்கள் வச்சிருக்கணும், பயிற்சி கொடுக்கணும், அதுக்கு இதெல்லாம் தடை பண்ணிருக்கு 144. உங்களுக்கு வந்து இது என்ன ஸ்டாலின் குடும்பத்துக்கு நேர்ந்து விட்டுருக்கா என்ன தமிழ்நாட்டை?
முதல்வருக்கு சட்டம் தெரியலங்கிறீங்களா?
சட்டம் தெரியலதான், நிர்வாகமே சட்ட விரோதமாக நடந்து கொண்டிருக்குது. போலீஸ் சீஃப் ஒத்துக்கிறாரே, சீஃப் செக்ரட்டரி சொல்ல வேண்டாமா சீஃப் மினிஸ்டருக்கு, சார் இதை செய்ய முடியாது சார், 144னா அங்க மட்டும்தான் இருக்க முடியும், தமிழ்நாட்டுக்கு போனா தடை உத்தரவு இல்லை. ஆகவே இந்த அரசாங்கம் சட்ட விரோதமா ஹிந்து விரோதமா செயல்படுகின்ற தாலிபானிக் கவர்மெண்ட், அதனால்தான் இது நடக்குது.
திருப்பரங்குன்றத்துல நீங்க ஏற்படுத்தின இந்த எழுச்சி போராட்டம் வந்து ஒரு நல்ல ஒரு தீர்வு கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
என்னைக்குமே ஒரு போராட்டம் ஒரு நாள்ல தீர்வு கொடுக்காது.
ஏன்னா ராம ஜென்ம பூமி 500 ஆண்டுகளுக்கு பிறகு தீர்வு வந்தது. ஆனால் 75 முறை போராட்டம் நடந்திருக்கு. லட்சக்கணக்கான பேர் உயிர் பலி ஆகியிருக்கிறார்கள். அதனால நாம இன்னைக்கு வெள்ளைக்காரனை வந்து நினைச்ச உடனே அனுப்பிச்சிட்டோமா என்ன? அவன் வந்து 250 வருஷம் இருந்தானே இந்தியால, அப்ப இடையில போராட்டமே நடக்கலையா? இந்த நாம சொல்லக்கூடிய முதல் சுதந்திர போர்னு சொல்றோம் 1857. ஆனா அது இல்ல முதல் சுதந்திர போர். அதுக்கு முன்னாடியே வீரமங்கை வேலு நாச்சியார் ஆங்கிலேய அரசாங்கத்தை அடித்து விரட்டி இருக்கிறார்கள். ஆகவே தொடர்ந்து பிரிட்டிஷுக்கு எதிராக நாடு முழுக்க போராட்டங்கள் நடந்தது. 1857 திரு மங்கள் தேஷ் பாண்டே தலைமையில அந்த போராட்டம் இராணுவ புரட்சி வந்தது. ஆனா அதையே இவங்க மியூட்டினி அப்படி இப்படின்லாம் சொல்லி பார்த்தாங்க. அதனால நான் சொல்றேன், இந்த போராட்டமும் 100 ஆண்டுகளாக முஸ்லிம்கள் நமக்கு பிரச்சனை கொடுத்து வந்திருக்கிறார்கள். ஏன்னா அவங்க பிரச்சனை பண்ணின பொழுது அது சிக்கந்தர் மலைன்னுலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து 1916 15 16 இது அந்நிய கலெக்டர், ஒரு பிரிட்டிஷ் ICS officer, அவருக்கு முன்னாடி போகுது. அவர் வந்து நான் பேச்சுவார்த்தையில தீர்க்கிறேன்னு சொல்லிட்டு அவரை பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். ஆனால் தீர்வு வரல. அப்ப திருப்பரங்குன்றம் மலை மீனாட்சி அம்மன் கோயில் ட்ரஸ்டிகள் தான் அதையும் நிர்வாகம் செய்து கொண்டிருந்தார்கள்.
ம்.
ஆகவே மீனாட்சி அம்மன் கோயில் ட்ரஸ்டிக்கும் இந்த தர்கா நிர்வாகிகளுக்கும் இடையில சமரசம் வரலைங்கிறதுனால இது கோர்ட்டுக்கு போச்சு. அப்போ மாவட்ட நீதிமன்றம் the whole mountain belongs to Lord Muruga, இந்த மலையே வந்து முருகனுக்கு சொந்தம். இந்த தர்காவில் அன்னைக்கு இருந்த ஸ்டேட்டஸ் குவா, அன்னைக்கு இருந்த நிலையை அவர்கள் பராமரிக்கணும்னு. ஆனா அதுக்கப்புறம் எக்ஸ்பென்ஷன் நடத்தியிருக்கீங்க, புதிதாவெல்லாம் கட்டடங்கள் கட்டி இருக்கீங்க, அதெல்லாம் சட்டவிரோதம் இல்லையா? ஏன்னா இந்த வழக்கு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல இருந்த பிறகு ஹைகோர்ட்டு பிரிவி கவுன்சில் வரைக்கும் போகுது. 1931 லண்டன் பிரிவி கவுன்சில் இறுதி தீர்ப்பு தருது. அது என்ன சொல்லுது? ஜில்லா நீதிமன்றம் என்ன சொன்னதோ அதை we endorse.
கண்டிப்பா.
அப்போ அதுல என்னன்னு சொன்னா ஸ்டேட்டஸ் குவா மெயின்டைன் பண்ணணும், அந்த மலை முருகனுக்கு சொந்தம்.
ஆமா, சொந்தம்.
சரி, அப்படி இருக்கிறத நீங்க அங்க கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடாதுன்னு ஆட்சேபனை பண்ணுவீங்க. அதுக்காக இந்துக்கள் கோர்ட்டுக்கு போனாங்க. 1994 அப்பையும் இங்க உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தது, இந்துக்களுக்கு ரைட் இருக்குன்னு. ஆனா அரசாங்கம் இன்னி வரைக்கும் அனுமதிச்சிருக்கா? உங்க திராவிடியன் ஸ்டாக் அரசு மத நல்லிணக்கம் பேசுறீங்களே, என்ன நல்லிணக்கம்? ஏன் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தாச்சு, அப்ப அதை செயல்படுத்த வேண்டியதானே சேகர் பாபு, ஏன் செயல்படுத்தல?
ஆனா இப்போ வரைக்குமே வந்து இந்த செயல்பாடுகளை எல்லாத்தையுமே வந்து சரிவர செய்யாம இருக்கிறதா வந்து எதிர்கட்சிகள் நீங்க எல்லாருமே வந்து குற்றம் சாட்டுறீங்க. ஆனா இது வரைக்கும் ஆளுங்கட்சி வந்து எந்த ஒரு அவங்களுடைய தகவல் அறிக்கையும் வந்து வெளியிடாம இருக்கிறதுக்கு.
இது பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோழனா இருக்கணும்னு பாக்குது.
ம்.
இந்துக்களை முருகன் பேரை சொல்லி நாம ஏமாத்திடலாம், மயக்கிடலாம் அப்படின்னு நினைச்சுதானே பழனியில முத்தமிழ் கடவுள் முருகன் மாநாடு நடத்திட்டு கடைசி நாள்ல என்ன பேசினீங்க?
ம்
வெட்கம் கெட்ட நபர்கள் இந்த ஆட்சியில இருக்கிறவங்க.
ம்
ஏன்னா அன்னைக்கு அதுல போய் சனாதன ஹிந்து தர்மத்தை டெங்கு மலேரியா கொசு மாதிரி அழிக்கணும்னு சொன்ன உதயநிதிக்கு அந்த முத்தமிழ் கடவுள் முருகன் மாநாட்டுல என்ன வேலை?
அழிக்கணும்.
யாரை ஏமாத்த? சரி, அவர் அங்க போய் என்ன சொல்றாரு? இது ஆன்மீக மாநாடு இல்லை அப்படின்னா ஏன் கோயில் பணத்தை எடுத்தீங்க?
கண்டிப்பா.
ஆக இந்த அரசாங்கம் முழுக்க முழுக்க ஹிந்துக்களை வஞ்சித்து சுரண்டி தின்னும் தீய அரசு இது. அதனால்தான் இந்த அரசு இருக்கும் பொழுது நீங்க இதுக்கு முன்னாடி யாரும் முஸ்லிம்கள் நாங்க மேல ஆடு வெட்டுவோம் கோழி வெட்டுவோம்னு சொல்லலை.
ம்
அங்க இதுக்கு தடை சொல்லி இருந்தாங்க. அதை வந்து நீதிமன்றமே அனுமதி கொடுத்தும் இந்த அரசாங்கம் அதை செயல்படுத்தலை. ஆனா இப்ப ஆடு கோழி எடுத்துன்னு மேல போறேங்கிறாங்க. நீங்க நம்ம அங்க இருக்க நிறைய உள்ளூர் வாசிகளே என்ன சொல்லியிருக்காங்க? நான் பாண்டி கோயில்ல உங்களுக்கு பிரியாணி போடுறோம், காளியம்மன் கோயில்ல போடுறோம், முருகன் கோவில்ல சிவன் கோவில்ல பண்ண முடியாது.
ம்
ஒவ்வொன்றும் ஒரு சம்பிரதாயம், அவர்களுக்கென்று விதிமுறைகள் இருக்கு.
நிச்சயமா.
அசைவம் சாப்பிடுறவரும் நான் முருகனுக்கு பலி கொடுப்பேன்னு சொல்லுவாரா? மாட்டார். அதனாலதான் இந்த முத்தமிழ் கடவுள் முருகனுக்கு மாநாடு நடத்தி இந்துக்களை ஏமாற்றி விட்டோம் என்று எண்ணிய இந்த திமுக அரசாங்கம் அவர்கள் கூட்டணி கட்சி என்று நவாஸ் கனி கிட்ட நீ போய் கந்தூரி கொடுத்துக்கோ, யாரை ஏமாத்துறீங்க?
ம் இப்ப தேர்தல் வருவதாக
இதான் you will fall between two stools. ரெண்டு சேர்ல உட்கார நினைக்காதீங்க, நடுவுல விழுந்துருவீங்க.
ம்
முஸ்லிம்களும் உங்களை நம்ப மாட்டான், இந்துக்களும் நம்ப மாட்டான்.
இப்ப சிறுபான்மையினரின் ஓட்டுக்காக தான் வந்து இந்த அரசு வந்து இப்படி செயல்படுதுன்னு நினைக்கிறீங்க?
சந்தேகமே இல்லாம இந்துக்களை பிரிச்சுடலாம் ஜாதியை சொல்லி, ஆண்டவனையே தமிழ் கடவுள் மற்ற கடவுள்னு பிரிக்கிறானுங்கல்ல, இந்த பிரிவின புத்தி இந்த திராவிடியன் ஸ்டாக்.
ம் ம்
ஆனா அதை நான் உள்ளபடியே பாராட்டணும். இந்த திராவிடியன் ஸ்டாக்கோட வந்து பகல் வேஷத்தை என் நண்பர் சீமான் கலைச்சுக்கிட்டு இருக்கார்.
ம்
அது கலைக்கட்ட ஒரு பக்கம். நம்ம இந்த சப்ஜெக்டுக்கு வந்தா முதல் இது அடிப்படையில தர்காங்கிறது சரியா உண்மையா அடிப்படை கேள்விக்கு போவோம். ஏனென்றால் இந்த சிக்கந்தர் யாரு? 1371 என்ன ஆட்சி செஞ்சுட்டு இருக்காரு.
சுல்தான்கள் ஆட்சியில இருந்தவர். ம்
அப்போ விஜயநகர பேரரசு குமார் கம்பண்ணன் தலைமையில வந்து படையெடுத்து 24 மணி நேரத்துல இந்த சிக்கந்தர் ஆட்சியை தோற்கடித்து உயிருக்கு பயந்து மலையில் பதுங்கி இருந்த சிக்கந்தரை அங்கு வதம் பண்றார். இதுதான் வந்து சரித்திரம். இது ஏற்கனவே சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாவல் எல்லாம் ஆவணங்களாவே வந்திருக்கு.
சொல்லியிருக்கு.
சரி, அன்னைக்குலேருந்து கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளுக்கு மேல நாயக்க மன்னர்கள் தானே ஆட்சியில இருந்தாங்க.
ஆமா.
அப்ப யாருக்கு தைரியம் வந்தது அங்க போய் சிக்கந்தருக்கு சமாதி கட்டி அதுல தர்கா வைப்போம்னு? நடக்கல. காரணம் என்னன்னா, நான் இதை பற்றி பேசினதுக்கு தான் பல பேருக்கு ரொம்ப ஆத்திரம் பொங்கிண்டு வருது.
ம்
காரணம் என்ன, அரசாங்கத்தினுடைய டூரிசம் டிபார்ட்மெண்ட் போட்டிருக்கிற பிரௌசர்ல என்ன சொல்லியிருக்காங்க, கோரிப்பாளையத்தில் இருக்கின்ற மசூதியில் அங்கு சிக்கந்தர் பாதுஷாவுக்கு சமாதி இருக்கிறதுன்னு. அப்ப சமாதி இங்க இருக்குன்னா அங்க எப்படி அவருக்கு தர்கா? நீங்க சிக்கந்தர் தர்கா, நீங்க அப்புறம் மலையே சிக்கந்தர் மலை நிட்டீங்க, அந்த வீதியை சிக்கந்தர் மலை வீதிங்கிறீங்க. ஆக பாகிஸ்தானை பெற்ற பிறகும் பாரத தாயின் இரு கரங்களையும் வங்கத்தையும் சிந்துவையும் வெட்டிய பிறகும் ஒரு கும்பலுக்கு ரத்த வெறி அடங்கவில்லையா?
ம்
நீங்கள் நான் இந்த தேசத்தை பாரத தாய் கூறு போட்டவர்கள் முருகப்பெருமானின் முதல் படை வீட்டை கூறு போட பார்க்கிறார்கள். அதை எப்படி அனுமதிக்க முடியும்?
இந்தியர்களின் தன்மானத்தை காக்க மத்திய அரசு வந்து எந்த ஒரு நடவடிக்கைகளுமே எடுக்கல. கை விலங்குகளுடன் வந்து இந்தியர்களை நம் நாட்டிற்கு அனுப்பி இருக்கிறது அப்படின்னு வந்து காங்கிரஸ் எம்பி அவர்கள் ரந்தீப் சிங் வந்து தெரிவிச்சிருக்காரு.
2006-7 என்ன ப்ரொசீஜர் இருந்தது?
இல்ல, 2012 தான் வந்து அவங்களுடைய வந்து ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்து போட்டிருந்தாங்க. ஆனா இப்போ வரைக்குமே வந்து இந்த மாதிரி 40 மணி நேரம் வந்து அவர்களை வந்து ஒரு கழிவறைக்கு கூட அனுமதிக்காதது.
ஒரு விஷயத்த அந்த மாதிரியா பண்ணல, இது பொய்ன்னு நம்ம ஃபாரின் மினிஸ்டரே சொல்லியிருக்காங்க. ஃப்ளைட்டுக்குள்ள யாரையும் இந்த மூமெண்ட்டை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணலை அப்படின்னு நான் கேட்குறேன்.
ம்
அந்த நாட்டில் வந்து சட்ட விரோதமாக தங்கினது நம்ம இந்தியர்களாகவே இருந்தாலும் அது நியாயம் நாம் சொல்லுவோமா? சொன்னா என்ன ஆகும்? பங்களாதேஷ்லேருந்து இங்கே தங்கி இருக்கிற ரோஹிங்யாக்கள், பங்களாதேஷ் முஸ்லீம்கள் இங்கே டாக்குமெண்ட்ஸ் இல்லாமல், சரியான பேப்பர்ஸ் இல்லாமல் சட்ட விரோதமாக தங்கி இருக்கிறது நியாயம் ஆகாதா? காங்கிரஸ் கட்சி அதையும் சொல்லுது. இந்த இந்திய கூட்டணியே தேச விரோத கூட்டணியா தான் செயல்பட்டு இருக்கு. காரணம் என்ன?
ம்
நீங்க இந்த ரோஹிங்யாஸ்க்கு நீங்க அதுவும் பாருங்க, இந்த இந்திய கூட்டணிக்குள்ளதானே இந்த திமுக இருக்கு. தமிழ்நாட்டில் 75 பங்களாதேசிகள் கைது செய்யப்பட்டார்கள். ஆனால் நீதிமன்றம் அவங்களுக்கு பெயில் கொடுத்தது. ஆனா கண்காணிக்காதன்னு சொல்லிச்சா? 75 பேர் காணுமே இப்ப. அது இந்த அரசாங்கமே ஒரு இர்ரெஸ்பான்சிபிள் கவர்மெண்ட். அதனால இவங்க இப்படி செயல்பட்டு இருக்காங்க. யாரா இருந்தாலும் ஒரு நாட்டுல சட்டவிரோதமா தங்கி, அது இன்னும் வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த கொண்டு வரப்பட்ட 104 பேரா, இதுல ஒரு சிலர் அங்க இருக்கின்ற அட்மினிஸ்ட்ரேட்டரோட சண்டை போட்டிருக்காங்க, தாக்கியிருக்காங்க, ஓட முயற்சிச்சிருக்காங்க, அப்படின்னு இருக்கு. அதனால நாம இது எல்லாத்த பத்தியும் அதுக்கு தான் நேற்று பாராளுமன்றத்துல foreign minister, external affairs minister சொல்லியிருக்கார், இந்த நடவடிக்கை குறித்து நாங்கள் அமெரிக்காவோடு பேசி கொண்டிருக்கிறோம், பேசி இதுக்கு தீர்வு காண்பார்கள்.
இப்ப இந்த 75 ஆண்டு காலங்களில் ஒரு பலவீனமான ஒரு அரசை நான் இதுவரை பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம சிறிய நாடான கொலம்பியா கூட குடிமக்களை கை விலங்குடன் கால்களில் விலங்குடன் வந்து அனுப்புவதை வந்து ஒருபோதும் எந்த நாடும் அனுமதிக்க கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா நம்மளுடைய அரசும் அமெரிக்காவனோட வந்து ஒரு நல்ல ஒரு வெளியுறவு கொள்கை, அது மட்டும் இல்லாம ஒரு நட்புற தானே இருக்கு.
இங்க பாருங்க, அதனாலதான் எரிச்சல்ல எதிர்கட்சிகள் பேசுது. அங்க என்ன மாதிரியா இந்த 104 பேர் நடந்துட்டாங்க? ஏன்னா பெண்கள் குழந்தைகள் யாருக்கும் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை, இல்லாம தான் வந்திருக்காங்க. அந்த மீதி பேர் எப்படி நடந்துட்டாங்க, அங்க அவர்களுடைய பிஹேவியர் என்னவா இருந்ததுன்னு நமக்கு தெரியாது.
கண்டிப்பா.
அதனால அவர்கள் சட்டவிரோதமாக நடந்திருக்கலாம், we don't know. ஆனா இருந்தாலும் இன்ஹியூமன் ட்ரீட்மெண்ட்டை we don't அக்செப்ட்னு அமெரிக்காவுக்கு நாம ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம், பேச்சுவார்த்தை நடக்குது. ஆனா இந்த நாட்டுல நான் பேர் சொல்ல விரும்பல, ஒரு பெரிய அரசியல் குடும்பம்னு சொல்லி வந்து சட்டவிரோதமா ஃபாரின் கரன்சியும் வச்சிருந்து அதுல வந்து போதைப் பொருட்கள் வச்சிருந்து இருந்தார் ஒருத்தர். அவரை வந்து என்டிஏ சர்க்கார் தான் காப்பாத்திட்டு, அதுதான் காரணம் இப்ப அந்த மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் பேச ஆரம்பிக்கிறதுக்குன்னெல்லாம் சொல்றாங்க. நான் எதையும் அதை பத்தி பேச விரும்பல. ஆனா எதிர்கட்சிகள் அனாவசியமா இந்த நாட்டினுடைய வெற்றி இன்னைக்கு ரஷ்யா உக்ரைன் சண்டையை கூட நிறுத்த யாராவது பேச முடியும்னா பாரத பிரதமர் மாண்புமிகு மோடி அவர்கள் தான் முடியும்னு உலகம் ஏத்துக்குது. அந்த சமயத்துல இந்த சில்லறைத்தனமா பேசுற எதிர்கட்சிகளை பற்றி நாம ரொம்ப நேரம் செலவிட வேண்டாம்.
அமெரிக்காவும் இந்தியாவும் இதுக்கப்புறம் வந்து ஒரு நட்புறவோட செயல்படும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஏன் செயல்படாது? It's an isolated one incident, அதுக்கே பேச்சுவார்த்தை நடக்குது.
Okay.
அதனால அமெரிக்கா இந்தியர்களுக்கு விரோதமான்னு சொல்லியிருக்கா? நோ. சட்டத்தை மீறி அங்க டாக்குமெண்ட் இல்லாம தங்கி இருக்கிறவங்களுக்கு எதிராக தான். இந்திய அமெரிக்காவில் பல லட்சக்கணக்கான மில்லியன்ஸ் ஆஃப் இந்தியன்ஸ் சட்டப்படி இருக்காங்க, பல உயர் பொறுப்புகள்ல இருக்காங்க. அதெல்லாம் என்ன தடை வந்திருக்கு நமக்கு? அதெல்லாம் ஒண்ணு.
சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது வந்து இந்த இப்ப வரைக்குமே வந்து எடுக்கப்படாததற்கு காரணம் என்ன? மத்திய அரசும் மாநில அரசும் ஒரே மாதிரி செயல்படுகிறதா வந்து எதிர்கட்சிகளும் இப்ப புதுசா வந்த தவெக கட்சியின் தலைவர் வந்து விஜய் அவர்களும் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஏன் மாநில அரசும் மத்திய அரசும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க தயங்குது?
இங்க தாவேகான்னு சொன்னதுனால கேட்கறேன்னா, விஜய்க்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ இந்த நாட்டில் நிர்வாகத்திலையும் அரசியல்லையும்.
இல்ல, பாமகவின் ராமதாஸ் ஐயா அவர்களுமே வந்து இதை பத்தி வந்து பேசியிருக்காரு. ஏன்னா வந்து செவி சாய்க்காமலே இருக்காங்க ரெண்டு அரசாங்கமும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நான் என்ன சொல்றேன், நாம தேவையில்லைன்னு நினைக்கிறோம்.
யாருக்கு?
சாதிவாரி கணக்கெடுப்பு தேவையில்லைன்னு நினைக்கிறோம். யாருக்கு என்ன?
ம்
அரசாங்கம் நினைக்கிறது. சென்டரை பொறுத்தவரை, பிஜேபியை பொறுத்தவரை நாம ஜாதிவாரி கணக்கெடுப்பு தேவையில்லை. ஏன்னா இது எதுக்காக எல்லாரும் கேட்கறாங்க? ரிசர்வேஷனுக்கு. ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்துல தமிழ்நாட்டில் 69% இருந்தாலும் உச்ச நீதிமன்றத்தில் ரிசர்வேஷன் மேக்சிமம் 50% தான் இருக்கலாம் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துருக்கு. அந்த ஹோல் 50% தான் ஆல்ரெடி ரிசர்வ்டு. அப்படி இருக்கிறத இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு இப்ப எடுக்கிறதுனால அடிஷனலா யாருக்கும் பலன் ஏற்பட போவதில்லை. அனாவசியமா ஹிந்து சமுதாயத்தை பிளக்கின்ற பணியை இது, சண்டை மூட்டுகின்ற பணியை இது ஏற்படுத்தும். உங்களுக்கு ஒரு நான் தமிழ்நாட்டிலே நடந்த விஷயம் நினைவுபடுத்துறேன். இதே மாதிரி கோரிக்கை எல்லா சமுதாய மக்களும் சேர்ந்து திரு எம்ஜிஆர் அவர்கள் தான் வச்சாங்க. சரி, நீங்க உங்க மக்கள் எவ்வளவு எவ்வளவு இருக்காங்க எல்லாம் எழுதிட்டு வாங்கன்னு சொன்னாரு.
ம்
அந்த எழுதினதை கூட்டினா தமிழ்நாட்டு ஜனத்தொகை போல 2 மடங்கு இருக்கு.
இன்னும் அதிகமா இருக்கு. ம்
அதனாலதான் அப்ப எம்ஜிஆர் வந்து விளையாட்டா சொல்லுவாங்க எல்லாரும், அந்த காணா போன 100% தேடுவோம் முத, அப்புறம் கணக்கெடுப்பு நடத்திப்போம்.
ம் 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 அவருடைய வீட்டுல விருந்து வச்சு இந்த மாதிரி கட்சிக்காரங்களை எல்லாம் வெளியே அனுப்புன மாதிரியான ஒரு நிகழ்வு.
அந்த மாதிரியா சொல்றேன். அது எம்ஜிஆர் சொல்லல. அதாவது நீங்க எவ்வளவு தூரம் ஒருத்தர் சொல்வாரு, நான் வந்து தேர்தலில் பல தேர்தல் நின்றுருக்கேன் ஐயா, இந்த தொகுதிக்குள்ள எங்கள் ஜாதிக்காரங்க இத்தனை பேர் இருக்காங்க, அத்தனை என் கையில இருக்கு அப்படின்னு வருவாங்க.
ம் ம் ம்
அப்ப நம்ம அந்த மாதிரி கூட்டி பார்த்தா அது நம்பர் ஆஃப் ஓட்டர்ஸ் போல டபுள் இருக்கும். அதனால இது வந்து ஏற்கனவே ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா காங்கிரஸ் சர்க்கார் இப்ப எடுத்துக்கொண்டு இருக்கான் தெலுங்கானால. நீங்க முன்னாடி எடுத்ததே பயன்படுத்தல, பயன்பட தேவையில்லை. அதனால இது தேவையில்லாத ஒரு எக்ஸசைஸ். என் ஜாதி கூடவா உன் ஜாதி கூடவான்னு இந்து சமுதாயத்துக்குள்ள சண்டை முட்டி விடுறதுக்கான ஒரு முயற்சி நடக்கும்.
துணைவேந்தர் நியமனத்துல வந்து 3 ஆண்டுகளாக ஆளுநர் வந்து தங்களுடைய மசோதாக்களை நிலுவையில் வைத்திருப்பதாக வந்து உச்ச நீதிமன்றம் வந்து கண்டிப்பு தெரிவிச்சிருக்கு. உடனடியாக வந்து ஒரு தீர்வு வந்து நீங்க காணணும்.
கண்டிப்பு தெரிவிச்சிருக்கா இல்ல சீஃப் மினிஸ்டரும் கவர்னரும் உட்கார்ந்து பேச சொல்லியிருக்கா?
இல்ல, தேநீர் விருது கொடுத்து வந்து பேசணும், 24 மணி நேரம் கெடுவு கொடுத்திருந்தாங்க.
தேநீர் விருந்துக்கே வரமாட்டேன்னு அழும்பு பிடிச்சா இது என்ன நம்ம மாட்டுக்கு மருந்து போட்டுற மாதிரியா நாக்கு இழுத்து பிடிச்சிட்டு உள்ள ஊத்த முடியுமா?
இன்னைக்கு வந்து யூஜிசியோட ஆர்ப்பாட்டம்.
என்ன யோசிச்சு பாருங்க. தேநீர் விருந்துக்கு கவர்னர் கூப்பிட்டார், சிஎம் போனாரா?
ஆமா, இல்ல.
அப்புறம் என்ன பண்ண முடியும்? சிஎம் வலுக்கட்ட அவன் திருப்பியும் உச்ச நீதிமன்றம் என்ன நினைக்குது, சரி உட்கார்ந்து பேசி பாருங்கன்னு. திருப்பியும் டீ கொடுக்கறதுக்கு ஆளுநருக்கு எந்த ஆட்சேபனையும் இருக்க முடியாது.
ம்
ஏற்கனவே கொடுத்தார், நீங்க தான் வந்து வா இருக்க முடியும்னு நான் டீ குடிக்க மாட்டேன்ட்டீங்க. அதுக்கப்புறம் இப்பயும் கூப்பிட சொல்லுவோம்.
இன்னைக்கு யூஜிசியோட ஆர்ப்பாட்டம் நடக்குது இல்லையா? இதுல வந்து இந்த நிலுவையில் இருக்கக்கூடிய மசோதாக்கள் வந்து சரியான தீர்வுகள் வந்து அமையுமா? ஏன்னா இது துணைவேந்தர் நியமனம் வந்து எங்களுக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இங்க பாருங்க, துணைவேந்தர் நியமனம் இப்ப இருக்கிற சட்டப்படி ஆளுநரோடது, அதை ஃபாலோ பண்ணுங்க.
ஆமா,
உங்களுக்கு வந்து அதை
அதான் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்களே அவங்க.
அப்படின்னா யார் தப்பு? முதலமைச்சரோட தப்பு.
அதை உச்சநீதிமன்றம் தானே கேள்வி கேட்கணும். ஏன்னா இது நியமனம் அப்படிங்கிறது வந்து ஆளுநர் கிட்ட தானே இருக்கு.
உச்ச நீதிமன்றம் எதுக்கு இப்ப ரெண்டு பேரையும் நீங்க உங்களுக்குள்ள பேசுங்கன்னு சொல்லுது? லீகல் பொசிஷன் கவர்னர் சைடுல இருக்கு. இன்னைக்கு இருக்கிற காரணம் என்னன்னு சொன்னா, ஏற்கனவே குஜராத்லயும் இந்த பிரச்சனை வந்தது, இந்த துணைவேந்தர் யார் நியமிக்கிறதுன்னு. அப்ப யூஜிசி என்ன சொல்லிச்சு, யூஜிசி கிராண்ட் வேணும்னு சொன்னால் மாநிலத்தில் இருக்கிற அரசாங்கம் நீங்க டிசைட் பண்ண முடியாது, ஏன்னா ஒரு நியூட்ரல் பர்சன் வேணும், அதனால அது ஆளுநர் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கு. நீங்க அதை கேட்டா அந்த ஃபண்டு வரும், இல்லைன்னா அந்த ஃபண்டு வராது. எனக்கு ஃபண்டு வேணா நானே இருக்கேன்னு இந்த அரசாங்கம் முதல் உச்ச நீதிமன்றத்தில் சொல்லட்டும்.
ஒரு மாத காலங்கள்ல ஞானசேகரன் வழக்குக்கு அப்புறம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ECR, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க கிளாம்பாக்கம், இப்போ வந்து போச்சம்பள்ளி, சிவகங்கை மாவட்டம், இப்போ திருச்சி, இன்னைக்கு மானாமதுரை,
மானாமதுரை, இன்னைக்கு காலையில மணப்பாறை, அதுக்கெல்லாம் கிருஷ்ணகிரி, என்ன ஆமா.
இந்த மாதிரி வந்து போச்சம்பள்ளி, இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து அது பள்ளி குழந்தைகளுக்கு வந்து பாலியல் வன்கொடுமை செய்யறது, எட்டாவது படிக்கிற மாணவி கர்ப்பமாக இருக்கிறது, இது எல்லாம் அரசாங்கம் வந்து கண்டு கொள்ளாம சட்டம் ஒழுங்கு சீராக இருப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறது.
இப்போ இந்த
இதற்கு என்னதான் சார் தீர்வு? பெண்களுக்கான பாதுகாப்பு, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு.
முதல்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் நடக்கின்ற இந்த மாதிரி சம்பவங்கள். இப்ப நான் இடையில கூட ஒரு புள்ளி விவரம் பார்த்தேன். அது என்னன்னு சொன்னா, இந்த டீன் ஏஜ் பிரெக்னன்சி அதிகமாக தமிழ்நாட்டில் இருக்கு.
ஆமா.
அதுக்கு காரணமே இந்த மாதிரியான வன்கொடுமைகள்ல உருவார கர்ப்பங்கள். நீங்க கல்யாணமாய் உருவார கர்ப்பம் இல்லை, இந்த மாதிரி தவறாக. இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? இந்த திராவிடியன் ஸ்டாக் லீடர்ஸ் எல்லாருமே, அது ஈவேராவா இருக்கட்டும், அண்ணாதுரையா இருக்கட்டும், கருணாநிதியா இருக்கட்டும், இவர்களுடைய சரித்திரத்தை பாருங்கள். இப்ப கூட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவர் வந்து அவருடைய சொத்து பட்டியல் கொடுத்ததுல பத்திரிகையில தி ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் ஒய்ஃப்ஸ்ன்னு எழுதியிருக்காங்க. ஒய்ஃப் இல்ல, ஒய்ஃப்ஸ். இந்த மாதிரியா தனி மனித ஒழுக்கம் தேவையில்லை, யார் வேணா எப்படி வேணாலும் தத்தாரியா இருக்கலாம் அப்படிங்கிற பெரியாரிஸ்ட் கொள்கைகள். அந்த கொள்கைகளின் காரணமாக சமுதாயம் கெட்டு போச்சுங்க. இந்த சமுதாயத்தை சீர்படுத்தணும்னா இன்னும் ஒரு தலைமுறை ஆகும்.
இப்போ
ஏன்னா ஒழுக்கக்கேடான ஒரு சமுதாயத்தை நாம ஒழுக்கமா இருக்கணும், நல்லவனா இருக்கணும், ஒருவனுக்கு ஒருத்தின்னு இருக்கணும் அப்படிங்கிற Morals நாம சொல்லி கொடுத்து கொண்டு வர்றதுக்கு கொஞ்ச நாள் கூட ஆகும். இதுதான் காரணம் திராவிடியன் ஸ்டாக்கோட ஒழுக்கக்கேடான வாழ்க்கை முறை.
இல்ல சார், இப்ப
அந்த வாழ்க்கை முறையில் நம்பிக்கை.
காவல்துறையில கம்ப்ளைண்ட் பண்ண போனா காவல்துறை அதிகாரிகளுக்கே வந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை. இப்ப வந்து பாத்தீங்கன்னா காவல் ஆய்வாளர் ஒருவரை வந்து விசிகா தொண்டர்கள், ஆமாம், அந்த இடத்துல வந்து அவங்கள வந்து தாக்கி அவங்கள வந்து ரொம்ப அந்த தாய் வந்து காவல் நிலையத்தில் பெண் காவல் ஆய்வாளரின் மகளுக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னு கதறி அழுது ரோட்ல நடந்த சம்பவம்.
நேத்திக்கு சோமநாதபுரம்
இப்போ ஏடிஜிபியோட நிகழ்வு, காவல்துறை அதிகாரிகளுக்கே பாதுகாப்பு இல்லை.
ஏடிஜிபி கல்பனா நாயக்,
இது வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை கட்டுப்பாடு வந்து
இது நான் என்ன பண்றது? இந்த உங்களுடைய கேள்விய மாண்புமிகு முதல்வருக்கும் டிஜிபிக்கும் தான் சொல்லணும் நான்.
முதல்வர் கிட்ட இருக்கு இல்லையா?
ஏன்னா டிஜிபி என்ன பண்றார்?
டிஜிபி தான்
அந்த கல்பனா நாயக் அவர்களுடைய குற்றச்சாட்டை இவர் இல்லைன்னு மறுக்கிறார்.
உயிருக்கு ஆபத்து இல்லை. ஆமா.
ஆனா நேத்திக்கு சோமநாதபுரத்துல நடந்த அந்த இதுல இன்வால்வ் ஆன அந்த எஸ்ஐ அவங்களே நேரம் என்கிட்ட பேசினாங்க. எவ்வளவு மன வருத்தத்தோட. நீங்க இந்த கல்பனா நாயக்கும் அந்த வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கல்நெஞ்சுக்காரனுக்கும் கூட நடவடிக்கை எடுக்கணும்னு தோணும். அந்த அம்மா என்ன சொல்றாங்க? நான் கொஞ்ச நேரம் முன்னாடி வந்திருந்தா என் முகத்தை கூட என் சொந்தங்கள் பார்த்திருக்க முடியாது. எவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலை தமிழ்நாடு. அருவருக்கத்தக்க ஒரு ஆட்சி இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல தான் இருக்கு.
எம்எல்ஏ அழைத்து நான் செல்லாத காரணத்தினால் சாணி அடித்து என்னை வந்து அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்ததாக ஒரு விஏஓவும் தெரிவிச்சிருந்தாங்க. இப்ப இது எல்லாமே ஒரு பெண்களுக்கும் திமுகவில் இருப்பதால வந்து அந்த தைரியம் வந்துருதா?
இப்போ நீங்க பார்த்தா இது மாத்திரம் இல்லை. இப்போ நேற்றைய தினம் செய்தி, திருச்சியில ஓவர் டேங்க்ல மலம் கலந்தது. Vengaivayal 2 it has taken place. இந்த அரசாங்கத்துல சமுதாயமே தரிகட்டு போச்சோ, யாருமே எந்த விதமான கட்டுப்பாடு ஒழுக்கத்திற்குள் வரமாட்டார்களா அப்படிங்கிற நிலைமை. நீங்க இந்த ஞானசேகர, இந்த அண்ணா யூனிவர்சிட்டி ஞானசேகர் தானே, அவர் இப்ப எந்த பங்களால இருக்காரு?
ஆமா.
அறநிலைத்துறையினுடைய நிலத்திலே 3 ஏக்கர் சொச்சம் நினைக்கிறேன் நான், இப்ப ரிமெம்பர் கரெக்ட். அதுல கட்டி இருக்கிற வீடு, அந்த அவரை எவிக்ட் பண்றதுக்கு இந்த அரசாங்கத்துக்கு துப்பு இல்ல, சேகர் பாபுவுக்கு வக்கு இல்ல. என்ன நடக்கிறது? தடியெடுத்தவன் தண்டல்காரனா? ஞானசேகரன் தான் சீஃப் மினிஸ்டர்.
இப்ப அவர்தான் சார் சொல்லியிருக்காரு, கோயில் நிலங்களை 7200 ஏக்கர் வந்து நான் வந்ததுக்கு அப்புறம் திமுக வந்ததுக்கு அப்புறம் வந்து மீட்டெடுக்க.
அட வேண்டவே வேண்டாம், அந்த 3 ஏக்கரை மீட்டு கொடுங்கிறேன் நான் இப்ப. In 24 hours do it. ஏன்னா நீங்களே ஒப்புக்கொண்டிருக்கீங்க அது கோவில் நிலம்.
ஆமா,
அதுல பங்களா கட்டுவான் அவன், பெண்களை கற்பழிப்பான், போக்கு இந்த கல்லூரி மாணவர்களை வன்கொடுமைக்கு உள்ளாக்குவான். ஒரு பக்கம் பார்த்தா முதலமைச்சர் சொல்றாரு எங்க அனுதாபின்னு, ஆனா சட்டமந்திரி சொல்றாரு எங்களுக்கும் திமுக அவனுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தமே இல்லை.
சம்பந்தமே இல்லை.
All these people have become liars. பொய்யர்களின் ஆட்சி.